நம்ம மாறன் கார்ஸ்ல யாராலையுமே கொடுக்க முடியாத விலையில ஒரு லேட்டஸ்ட் வண்டி, தரமான வண்டி வந்து பாருங்க. ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட ஜீரோ டவுன் பேமெண்ட். நீங்க கையில ஒரு ரூபாய் கட்ட தேவையில்ல. உங்ககிட்ட உழைப்பு மட்டும் இருந்தா போதும். அருமையான வண்டி, எந்த ஒரு செலவும் இல்லாத அளவுக்கு பக்காவா ரெடி பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. குறைந்த விலையில நீங்க ஒரு இன்ட்ரா தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். வண்டி எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் கூட ஒரு ஒரு வாரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அது மாதிரி வந்தாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். மூணு தொண்ணூத்தஞ்சு கேட்குறோம், நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் நூறுரூபா கூட சர்வீஸ்க்காக எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம், நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா சென்னையில் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டிலே நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் நீங்கள் வந்து டாடா ஏசி வந்து ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோடு எடுக்க முடியும். இந்த வாரண்டி எதுக்காக கொடுக்குறோன்னா, ஏழை எளிய மக்கள் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வண்டி எடுத்து சம்பாதிக்கணும், அதுக்காக மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம மாறன் கார்ஸுக்காக வண்டி எடுங்க, எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாதுங்க. எந்த வண்டி எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சிருப்போம். டயர் எல்லாமே புதுசு போட்டு வச்சிருப்போம். எந்த ஒரு செலவுமே இல்லாமல் நூறுரூபா கூட செலவு இல்லாமல் ஒரு வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க, வந்து பாருங்க. வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். நீங்கள் வந்து மற்ற டீலர்கிட்ட எடுக்கிறதுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, வெளியே எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து வண்டி டெலிவரி எடுத்ததுக்கப்புறம் எந்த பிரச்சனாலும் அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்தால் வண் வண்டி எடுத்தவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி கையை விரிச்சிட்டு போயிடுவாங்க. நம்ம மாறன் கார்ஸில் அது மாதிரி கிடையாதுங்க. நீங்கள் வண்டி எடுத்ததுக்கப்புறமும் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். அதே மாதிரி பெரிய வண்டி நீங்கள் தோஸ்து போலேரோ எது எடுத்தாலும் சரி, இல்லை மற்ற வண்டி எடுத்தாலும் சரி, உங்களுக்கு வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் வரைக்கும் கூட நம்ம டைம் கொடுக்குறோம். ஏதாவது ஃபால்ட்னாலும் நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம் எங்களோட செலவில். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். ஒரு அருமையான வண்டி வாரண்டியோட இருக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க, சந்தோஷமாக வண்டி எடுத்துகிட்டு போய் நல்லா சம்பாதிங்க. நன்றி, வணக்கம். நம்ம மாறன் கார்ஸில் யாராலையுமே கொடுக்க முடியாத விலையில ஒரு லேட்டஸ்ட் வண்டி, தரமான வண்டி வந்து பாருங்க. கம்பெனி பாடி, கம்பெனி டயர் எல்லாமே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே தெளிவாக இருக்குது. இருபதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு வண்டி. இன்னும் பாடி கட்டல, கம்பெனி கட்டு எல்லாமே கம்பெனி கண்டிஷனில் அப்படியே இருக்குது, ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குது. வந்து பாருங்க. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன், இருபத்தி மூணு மாடல் இது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டியை நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் எடுக்கலாங்க. நம்ம வண்ண மீடியாவில் ஒவ்வொரு வீடியோலையுமே ஒரு வண்டி ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுப்போம். இந்த வீடியோவில் இந்த வண்டி ஃபுல் ஃபைனான்ஸில் இருக்குது. பாடி வந்து பார்த்தீங்கன்னா அரை பாடி, கம்பெனி டயர், கம்பெனி கண்டிஷனில் எல்லாமே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி வெறும் நாலரை லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஜீரோ டவுன் பேமெண்ட். நீங்கள் கையில் ஒரு ரூபாய் கட்ட தேவையில்ல. உங்ககிட்ட உழைப்பு மட்டும் இருந்தால் போதும். அருமையான வண்டி. நீங்கள் ஒரு புது வண்டி எடுக்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வண்டியை வந்து பாருங்கள். புது வண்டி பக்கமே போக மாட்டீங்க. காரணம் என்னன்னா வண்டி புது வண்டி கணக்காக இருக்குது. வண்டி வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தாங்க. உங்களுக்கு புது வண்டியாக எடுத்தால் கூட இன்ஜினுக்கு வாரண்டி கிடையாது. ஜஸ்ட் ஒரு சர்வீஸ் மட்டும் தான் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க.
நம்ம மாறன் கார்ஸில் உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். புது வண்டி எடுக்க போகிறவங்க கண்டிப்பாக இந்த வண்டி வந்து பாருங்கள், வந்தால் கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு வண்டி தெளிவாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோவில் பிஎஸ் ஃபோர் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். நம்ம மாறன் கார்ஸில் நம்ம Vannam Media நேயர்களுக்காக என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு உங்களுக்கு கண்டெய்னர் கூண்டு வேணாலும் கூண்டு மாற்றி கொடுத்துடலாம், ஓப்பனாக வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கூண்டு ரெடியாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் பொலேரோவில் ஒரு அருமையான கூண்டு வண்டி வேணும், கண்டெய்னர் கூண்டு வண்டி வேணும்னு தேடிட்டு இருந்தாலும் சரி வந்து பாருங்கள். உங்களுக்கு கூண்டு வண்டியே இருக்குது. இது இல்லாமல் இன்னொரு கூண்டு வண்டியும் இருக்குது. உங்களுக்கு அந்த வண்டி ஓகேனாலும் நீங்கள் அந்த வண்டி எடுத்துக்கலாம். இல்லை இந்த வண்டி பிடிச்சிருக்கு எனக்கு, இந்த வண்டியில் வந்து எனக்கு அந்த கூண்டை மாற்றி கொடுங்கனாலும் பண்ணி கொடுத்துடலாம். எப்படி வேணால் பண்ணிக்கலாம், வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தாங்க கேட்குறோம். நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸுக்கு எல்லாமே பக்காவாக பண்ணி எந்த ஒரு செலவும் இல்லாத அளவுக்கு பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு வந்து பாருங்கள். மாறன் கார்ஸ்னாலே சர்வீஸ் தான், சர்வீஸ்னாலே மாறன் கார்ஸ் தான். வாங்க இப்போ அடுத்த வண்டிக்கு போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we thirty. மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we தேர்ட்டிக்குன்னு தனியாக ஒரு கஸ்டமர் பேஸே இருக்குது. காரணம் என்னென்னா நீங்கள் ஒரு புலேரோவோ தோஸ்தோ ஓட்டுற க கம்ஃபர்ட்டை விட இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுள் அதிகமாக இருக்கும். குறைந்த விலையில் நீங்கள் ஒரு இன்ட்ரா தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இது இன்ட்ரா we டென்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். கண்டெய்னர் பாடி, பாடி டயரு எல்லாமே தெளிவாக இருக்கும். உங்களுக்கு டயர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புதுசு போட்டு கொடுத்துட்றேன். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துட்றேன். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். உங்களுக்கு புது டயர், பேக்கில் ஹெவி பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டு கொடுத்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்து ஆறு மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங் பண்ணி கொடுத்து உங்களுக்கு இந்த வண்டி நாலரை லட்ச ரூபா நான் சொல்கிறேன். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ பேசி கம்மி பண்ணி கொடுக்குறேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுக்கலாம். கண்டெய்னர் பாடியில் ஒரு நல்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இன்ட்ரா we டென்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இதிலே வந்து எலக்ட்ரானிக்கல் பவர் ஸ்டேரிங் வந்துடும், கியரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வி தேர்ட்டிக்கு ஈக்குவலாக இருக்கும். தோஸ்துக்கு ஈக்குவலான வண்டின்னு சொல்லலாம். வண்டி தெளிவாக இருக்குது. ஒரு நல்ல கூண்டு வண்டி இன்ட்ரா we டென்னில் ஒரு லோ பட்ஜெட்டில் இன்ட்ரா எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள். ஆறு மாதம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட புது டயரு, ஆயில் சர்வீஸுக்கு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துட்றேன். மாறன் கார்ஸ்னாலே சர்வீஸ் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல தெளிவான வண்டி, கூண்டு வண்டி இன்ட்ரா we டென்னில் எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. இந்த வண்டி பாருங்கள், பெஸ்ட்டான ப்ரைஸில் முடிச்சு கொடுக்குறேன் உங்களுக்கு. வந்து பாருங்க வாங்க. பிஎஸ் ஃபோரில் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வண்டி தாங்க டாடா ஏஸ் இருக்குது. அதில் ஒரு வண்டி தாங்க இது. பிஎஸ் ஃபோர் வந்து மார்க்கெட்டில் ரொம்பவே டிமாண்டான வண்டியாக மாறிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா எல்லாமே இப்போ வர்றது எல்லாமே பிஎஸ் சிக்ஸ் தான். பிஎஸ் ஃபோர் வண்டி வந்து ரொட்டேஷனில் வர்றது கிடையாது. அதனால் ரொம்பவே டிமாண்டு.
எந்த ஒரு பொருளுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கும் அந்த பொருளோட ரேட்டு எப்போவுமே பீக்கில் தான் இருக்கும். அது மாதிரி தான் பிஎஸ் ஃபோரு எங்கே போனாலும் ரேட் அதிகமாக தாங்க இருக்கும் உங்களுக்கு. காரணம் என்னென்னா இது வந்து வண்டி வந்து அதிகமாக ரொட்டேஷன், அதாவது அதிகமாக சேல்ஸுக்கு வராத வண்டி, செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் அதிகமாக வராத வண்டின்றதுனால உங்களுக்கு இது ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம மாரன் கார்ஸில் என்ன உங்களுக்கு டிஃப்ரென்ஸ்னால், நீங்கள் வெளியே எடுக்கிறத விட பிஎஸ் ஃபோர் நம்மக்கிட்ட மட்டும் உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரேட்டும் கம்மியாக கொடுத்து உங்களுக்கு சர்வீஸும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்கவாக பண்ணி கொடுத்து, பக்கவாக டயர் எல்லாமே புதுசு போட்டு கொடுத்து வெளியே நீங்கள் எடுக்கிற ரேட்டை விட கம்மியாகவே நம்ம கொடுத்துட்ருக்கோம். வந்து பாருங்கள். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு ஏழு மாதம் கரண்ட்டில் இருக்குது. புது டயர் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணியிருக்கு. நம்ம வந்து ஒவ்வொரு வண்டியுமே எங்களோட வண்டி மாதிரி பார்த்து பார்த்து ரெடி பண்ணுறதுனால மெக்கானிக் கிட்ட கொடுத்து எல்லா ஒர்க்குமே நாங்கள் பார்த்து வச்சிருவோம். நீங்கள் வண்டி வந்து பார்க்கும்போது உங்களோட பார்வையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகள் தெரிந்தாலும் நம்ம அதை ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லைனா வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் கூட ஒரு ஒரு வாரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அது மாதிரி வந்தாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே எடுத்திங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் உங்களுக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுக்கறதுனால நீங்கள் தைரியமாக மாரன் கார்ஸில் வந்து வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. பிஎஸ் ஃபோரில் ரெண்டு வண்டி தான் இருக்குது, அதில் ஒரு வண்டி தாங்க இது. வந்து பாருங்கள், ரேட் நெகோஷியபிள் தான். நம்ம மாரன் கார்ஸில் இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி இருக்குங்க. பிஎஸ் ஃபோருக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டினா தான் உங்களுக்கு லோன் கிடைக்கும். சிபில் நல்லா இருந்தால் உங்களுக்கு பெஸ்ட்டாக நான் லோன் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூத்தஞ்சு கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியேஷன் தான். நம்ம ரேட்டில் மட்டும் தான் நெகோஷியேட் பண்ணுவோமே தவிர சர்வீஸில் எந்த ஒரு நெகோசியேஷனுமே கிடையாதுங்க. உங்களுக்கு ஃபுல் சர்வீஸ் பக்கவாக பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க வாங்க. பிஎஸ் ஃபோரில் தோஸ்தில் நீங்கள் ஒரு மிட் ரேஞ்சில் ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற வண்டி தாங்க இது. தோஸ்து அசோக் லேலண்ட் தோஸ்து எல்எஸ் இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பாடி பொறுத்த வரைக்கும் பாச்சானல் போட்டு நல்லா க்ளீனாக இருக்குது, பாடி தெளிவாக இருக்கும். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக போட்டிருக்கோம். எம்ஆர்எஃப் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி பட்டன் போட்டிருக்கோம், ஃப்ரண்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி ரெடியாக இருக்குது. வண்டி வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே எடுத்துகிட்டு போய் அப்படியே சவாரி ஓட்டலாம். நீங்கள் வண்டி எடுத்ததுக்கப்புறம் நூறுரூபா கூட சர்வீஸ்க்காக எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. மாரன் கார்ஸுக்கு வாங்க, வண்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரேட்டை பேசி ஒரு அட்வான்ஸ் பண்ணுங்கள். பக்காவாக நல்ல ஒரு ஒரு நல்ல ஃபைனான்ஸ் கம்பெனியில் உங்களுக்கு லோன் போட்டு கொடுத்து பக்காவாக டெலிவரி கொடுத்துடலாம். வண்டி எடுத்ததுக்கப்புறம் எந்த ஒரு செலவுமே இல்லாத அளவுக்கு தெளிவாக பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. டயரு நாங்கள் மாற்றிட்டோம், ஜென்ரல் சர்வீஸ் நாங்களே பண்ணிட்டோம். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் மண்ணு வண்டி ஓட்டலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி உங்களுக்கு சாவி கையில் கொடுத்துருவோம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ பேசி கம்மி பண்ணி உங்களுக்கு நெகோசியேஷன் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான வண்டி பிஎஸ் ஃபோரில் இன்றைக்கி மார்க்கெட்டில் பிஎஸ் ஃபோர் கிடைக்கிறதே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we thirty மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we தேர்ட்டிக்குன்னு தனியாக ஒரு கஸ்டமர் பேஸே இருக்குது. காரணம் என்னென்னா, நீங்கள் ஒரு புலேரோவோ தோஸ்தோ ஓட்டுற க கம்ஃபர்ட்டை விட இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு வண்டி எடுத்து நீங்களே தான் ஓட்ட போகிறீங்க, டிரைவர் வைக்காமல் நீங்களே தான் ஓட்ட போகிறீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் இன்ட்ராவாக இருக்கும். காரணம் என்னன்னா, நீங்கள் லாங் டிரைவ் பண்ணாலும் சரி, இல்லை சிட்டி உள்ள ஓட்டினாலும் சரி, கிளச்சை மெரிச்சு மெரிச்சு ஓட்டுற மாதிரி இருக்கும் சிட்டி உள்ள. அதே மாதிரி லாங் டிரைவ் பண்ணாலும் உக்காந்து போகிறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுள், ஸ்டேரிங் வந்து ஹார்ட்னஸ் எதுவுமே இதில் இருக்காது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்டேரிங் வந்து எலக்ட்ரானிக்கல் பவர் ஸ்டேரிங்ன்றதுனால ஸ்டேரிங் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஒரு விரல்ல நீங்கள் ஸ்டேரிங்கை திருப்பிடலாம், அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். பிரேக் ஷார்ப்பாக இருக்கும். கிளச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம car ஓட்டுற மாதிரியே இருக்குங்க. கிளச்சு எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப ஹார்டான கிளச்சு கிடையாது. கியர் சிஸ்டமும் வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் சிஸ்டம்ன்றதுனால உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். லாங் டிரைவ் ஓட்டுறதுக்கு, சிட்டி டிரைவுக்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். மைலேஜும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு புலேரோவில் எதிர்பார்க்குறத விட அதிகமான மைலேஜே இதில் கிடைக்கும். வந்து பாருங்கள், இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். உங்களுக்கு கூண்டு வேணுனாலும் நம்மக்கிட்ட இன்ட்ரா கூண்டு வண்டி இருக்குது. ஓப்பன் வேணுனாலும் இந்த வண்டி வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். நாலு டயர் புது டயர் எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. வந்து பாருங்கள், கூண்டு வண்டியும் இருக்குது. உங்களுக்கு கூண்டு வந்து இதில் மாற்றி கொடுக்கனாலும் மாற்றி கொடுக்கலாம், இல்லை இந்த வண்டியில் இருக்க ஓப்பன் எடுத்து வேறு வண்டியில் இன்ட்ராவில் போட்டு கொடுக்கனாலும் கொடுக்கலாம். வந்து பாருங்கள், ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ கம்மி பண்ணி கொடுக்குறேன். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறேன். ஆறு மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், மாரன் கார்ஸ்னாலே தரம், தரம்னாலே மாரன் கார்ஸ் தான். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம மாரன் கார்ஸில் லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ஏன் இருபதுக்கு மேலே இருக்க வண்டிங்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனரை தாண்டி போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் தாண்டி போயிட்டுருக்கிற காலத்தில் இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு ஆள் கைப்பட வச்சிருந்த வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் வச்சுட்டு இப்போ வந்து அடுத்து தோஸ்த் எடுக்கிறதுனால இந்த வண்டி எக்ஸ்சேஞ்சில் போட்டு நம்மக்கிட்ட தோஸ்த் எடுத்திருக்காங்க. வந்து பாருங்க, வாங்க, வண்டி தெளிவாக இருக்கும். ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்கேன். வண்டி வந்து ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துட்றேன். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு லோனே கிடைக்கும். பேலன்ஸ் மட்டும் நீங்கள் கையில் கட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள், வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட்டில் நம்ம மாரன் கார்ஸில் வண்டி வர்றதே கஷ்டம். இந்த ஒரு வண்டி தான் நம்ம லோ பட்ஜெட்டில் மாரன் கார்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வந்து பாருங்கள், வாங்க.